ஒன்றுதான் தீன். தீன் எப்ப வாழ்க்கையில வருமோ? தீன் எங்க? தீன் எங்க? தீன் பேச்சில அல்ல, ரெக்கார்டிங்ல அல்ல, தீன் கிதாப்ல அல்ல, வாட்ஸ்அப்ல இல்ல, பேஸ்புக்ல இல்ல, தீன் கான்பரன்ஸ்ல இல்ல, தீன் டிபேட்டுக்கு இல்ல, தீன் ஆர்ப்பாட்டம் செய்யறதுக்கு இல்ல, தீன் வாழ்க்கையில. தீன் எங்க? வாழ்க்கையில. எப்ப வாழ்க்கையில தீன் ஜொலிக்க ஆரம்பிக்குமோ, வாழ்க்கையில தீன் உண்டாக ஆரம்பிக்குமோ, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, உதுகுலூ ஃபிஸ்ஸில்மி காஃபதன், இஸ்லாமுக்குள்ள பூர்த்தியாக வாங்க. அறக்குறை முஸ்லிமாக வாழ்ந்து கொண்டு அல்லாஹ்வோட உதவியை எதிர்பார்க்க வேணாம். காலத்துக்கு நேரத்துக்கு இடத்துக்கு ஏற்ற மாதிரி இஸ்லாத்தை அட்ஜஸ்ட் பண்ண வேணாம். பயங்கரமான காலம் சகோதரர்களே, பயங்கரமான காலம். ஏன் தெரியுமா பயங்கரமான காலம் என்று சொல்றேன்? எதிரிகளால, இஸ்லாத்துடைய எதிரிகளால, அந்நியவர்களால, இஸ்லாத்துக்கு மாற்றமானவர்கள் யகூதிகள், நசாராக்கள், அவர்களால இஸ்லாத்துக்கு எதிரான கருத்துக்கள் வரும் போது நாங்க பயப்பட தேவையில்ல. என்றைக்கு முஸ்லிம்களே இஸ்லாத்துக்கு மாற்றமான கருத்துக்களை பேச ஆரம்பிக்கிறாங்களோ அன்றைக்கு நாங்க பயப்படுவோம். எது வரைக்கும் மதுபானம், உதாரணத்துக்கு நான் சொல்றேன், மதுபானம் பஜார்ல விற்கப்பட்டு கொண்டுதான் இருக்குது. ஆனா மதுபானம் என்று சொல்லக்கூடிய பெயர்ல என்றைக்கு மதுபானத்தை உதாரணம் நல்ல பேரை போட்டு ஜம்ஜம் என்ற பேரை போட்டு மதுபானத்தை வித்தாங்கண்டா எத்தனை பேருக்கு இதுல இருந்து பாதுகாப்பு பெற்றுக் கொள்ள கிடைக்கும்? பன்றி இறைச்ச பன்றி இறைச்சின்னு சொல்லி விட்டா அது ஒரு பகுதி, பன்றி இறைச்ச மாட்டிறைச்சி என்ற பேர்ல கொண்டு வந்து விட்டா எத்தனை பேருக்கு பாதுகாப்பு பெற்றுக் கொள்ள முடியும்? இதை போல ஒன்றுதான் இஸ்லாத்துக்கு எதிரானவர்கள் இஸ்லாத்துடைய எதிரான கருத்துக்களை பேசினா, இஸ்லாத்துக்கு மாற்றமான கருத்துக்களை பேசினா நாங்க பயப்பட தேவையில்ல. யாரு பேசுறது? அந்நியவங்க தானே. என்றைக்கு எங்கட முஸ்லிம்கள் இஸ்லாத்துக்கு மாற்றமான கருத்துக்களை பேச ஆரம்பிக்கிறாங்களோ, இஸ்லாத்துக்கு மாற்றமான சிந்தனைகளை எடுக்க ஆரம்பிக்கிறாங்களோ, அன்றைக்கு நானும் நீங்களும் பயப்படணும். சகோதரர்களே, இன்றைக்கு நாட்டுல ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனை, ஸ்ரீலங்கா இதே ஒரு நல்ல நாடு, ஒரு அழகான நாடு. இந்த நாட்டுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிஅமத்துகள் அதிகம், நிறைய வளங்கள், நிம்மதியையும் சந்தோஷத்தையும் வெற்றியையும் அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு கொடுத்துக் கொண்டிருந்தான். இந்த நாட்டுடைய வரலாறு, இந்த நாட்டுடைய ஹிஸ்டரிய புரட்டி பார்த்தா இன்றைக்கு நேற்று இந்த ஸ்ரீலங்கால கால் வெச்சவர்கள் அல்ல நாங்க. இந்த நாட்டுல நாம் வருடா வருட ஆயிரம் ஆயிரம் வருடங்களுக்கு மேலால இந்த நாட்டுல முஸ்லிம்கள் நாங்க வாழக்கூடிய ஹிஸ்டரி வரலாறு இருக்குது. சகோதரர்களே, இந்த நாட்டுல நாங்களா முஸ்லிம்களாக வாழ்றோம்? இல்ல இல்ல இல்ல. எங்களுக்கு முந்தி எங்களோட மூதாதையர்கள், எங்களோட பெற்றோர்கள், எங்களோட அப்பாமார், அவங்களோட பாப்பாமார், அப்படி எங்களோட மூதாதையர்கள் இந்த பூமியில இந்த நாட்டுல முஸ்லிம்களாக வாழ்ந்திருக்கிறாங்க. இஸ்லாத்தை பின்பற்றினாங்க, மஸ்ஜிதுகளை கட்டினாங்க. எங்களை மாறி ஒளிச்சி மறைச்சி பயந்து பயந்து மஸ்ஜிதுடைய ரெனோவேஷனை பயப்பட வேண்டிய காலம். மஸ்ஜித ரெனோவேட் பண்றதையும் மஸ்ஜித புனர் நிர்மாணம் செய்யத்தையும் பயப்பட வேண்டிய காலம். ஆனா எங்களோட மூதாதையர்கள் அன்றைக்கு காலம் சகோதரர்களே, உலமாக்களுடைய பற்றாக்குறைவு, மத்ரஸாக்களுடைய பற்றாக்குறைவு, இஸ்லாத்தை சொல்றதுக்கும் ஆள் இல்லாத காலம், குர்ஆன் ஹதீஸுடைய சரியான வெளிச்சம் அவங்கள்ட்ட இருக்கல. ஆனால் அவர்கள் இந்த நாட்டில் எப்படி வாழ்ந்தாங்கன்னு சொன்னா, சிறும் பான்மையினர்களாக வாழக்கூடிய அவர்கள் பெரும் பான்மையினர்களுக்கு மத்தியில தைரியமாக வாழ்ந்தாங்க. அன்றைக்கு காலம் நான் சொல்லி காட்டுறதுக்கு விரும்பல, என்றாலும் ஒரு பாடம் படிப்பினைக்காக சொல்றேன். அன்றைக்கு கட்டப்பட்ட மஸ்ஜிதுகள் இந்த நாட்டில எடுத்து பாருங்க. அது கொழும்புல எடுத்துக்கிட்டா அது கோல் வரைக்கும், மாத்தர வரைக்கும், ஹம்பன் தொட்ட வரைக்கும் இந்த பகுதி எடுத்துக்கொண்டீங்கடா, கொழும்புல இருந்து கண்டி வரைக்கும், அதுல இருந்து நுவரெலியா வரைக்கும் ஒவ்வொரு ரோட்லையும் எடுத்து பாருங்க. எங்கட மூதாதையர்கள் கட்டின பள்ளிவாசல்கள் எங்க? மெயின் டவுன்ல, பாதையில எல்லாத்துக்கும் விளங்குறதுக்கு தைரியமாக பகிரங்கமாக பள்ளிகளை கட்டி இருக்கிறாங்க. அந்த பள்ளிகளை மஸ்ஜிதுகளை கட்டும் போது வரலாறுகளை மூத்தவர்கள் வரலாறு தெரிஞ்சவங்க இருந்தா அவங்கள்ட்ட கேட்டு பாருங்க. நானும் கேட்டிருக்கிறேன். சொல்லுவாங்க, அன்றைக்கு மஸ்ஜித கட்டும் போது மஸ்ஜிதுக்கு முதலாவது நல்ல வார்த்தைகளை சொல்லி மஸ்ஜித கட்டுறதுக்கு ஓப்பனுக்கு வந்தது, கல்லு வைக்கிறதுக்கு வந்தது. முஸ்லிம்களை எப்படி வந்தாங்களோ அதை போல அந்நியவங்க வந்திருக்கிறாங்க. அந்நிய மதத்துடைய மத குருமார்கள் அந்த மஸ்ஜிதுகளுக்கு உதவி செஞ்சிருக்கிறாங்க. என்ன ரீதியில? நல்ல வார்த்தைகளை சொல்ற ரீதியில, அதுக்கு முன்னணி வகுக்கிற ரீதியில உதவி செஞ்சிருக்கிறாங்க. நல்ல வார்த்தைகளை சொன்னாங்க. சகோதரர்கள் எல்லாமே நல்லடியார்களே, எவ்வளவு பெரிய நம்பிக்கை முஸ்லிம்களை பத்தி. உங்களுக்கு அமானிதம் வைக்கணுமா? உங்களுக்கு சல்லிய பாதுகாக்கணுமா? அப்ப இந்த ஊர்ல இருக்கிற அந்த ஹாஜியார் மகத்தையா அவர்கிட்ட போயிட்டு குடிச்சிட்டு வாங்க என்று சொல்லுவாங்களா? எங்கட ஊர்கள்ல இருக்கக்கூடிய பெண்கள் ரோட்ல வாரது குறைவு, வந்துட்டாங்கண்டா எங்கட உம்மா மாமா ஃபர்தா என்னான்னு தெரியாத காலம். ஃபர்தாவுடைய முறையே தெரியும் அவங்களுக்கு. அவங்களுக்கு என்ன தெரியும்? சுபஹானல்லாஹ், அவங்களுக்கு தெரியும் அவங்களோட சாரியால ரோட்ல போகப்போனே அந்நியவங்க காணாம அப்படி ரோட் பக்கம் திரும்பிக் கொண்டு அவங்களோட முகத்தை சாரியால முந்தானையால மூடிக்கொண்டு போகத்தான் தெரியும். ஃபர்தால தெரிவில்லை. ஆனா அந்த முகத்தை முந்தானையால மூடக்கூடிய அந்த காலத்திலும் எங்களை முஸ்லிம் பெண்கள் ரோட்ல போனாங்கண்டா அந்நிய மக்கள் உடனே பயந்துடுவாங்க, மற்ற பக்கம் திரும்பிக் கொள்வாங்க. முஸ்லிம்களா தனிப்பட்ட ஒரு கண்ணியமும் மரியாதையும் அந்த காலம் தொடக்கம் இருந்து வந்துச்சு. சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தற்போதைய நிலவரம் எங்க நாட்டில ஒரு மஸ்ஜித நான் சொன்னேன் ரெனோவேட் பண்றதுக்கு எங்களுக்கு பயம், எங்களுக்கு இஸ்லாத்தை பின்பற்றத்துக்கு பயம், இஸ்லாத்தை எங்களுக்கு செய்யறதுக்கு பயம், எங்களுக்கு லவுட் ஸ்பீக்கர்ல அசான் சொல்றதுக்கு பயம், பள்ளி நாங்க தொப்பிய போட்டுக்கொண்டு ரோட்ல நடமாட்டத்துக்கு பயம், எங்களை பெண்கள் ஹிஜாப போட்டுக்கொண்டு போறதுக்கு பயம். ஏன் இந்த நிலவரம்? யார் அன்றைக்கு முஸ்லிம்களை கண்டா உடனே எழும்பி நின்றாங்களோ, பத்தி கொண்டிருக்கிற சிகரெட்டை கால்ல போட்டு மிதிச்சாங்களோ, தூக்கி கொண்டிருக்கிற சாரத்தை கீழே விட்டாங்களோ, அதே அந்நியவர்களுடைய உள்ளத்துல இன்றைக்கு முஸ்லிம்களை கண்டா ஒரு விதமான வெறியும், ஒரு விதமான கோபமும், ஒரு விதமான தைரியமும், ஒரு விதமான துணிச்சலும் ஏன் உண்டாகுச்சு? இதை கேட்டா நான் சொன்னேன், அந்நிய மக்கள் இஸ்லாத்துக்கு மாற்றமான கருத்தை பேசினா பிரச்சனை இல்ல, எங்கடவங்க பேசுறதுதான் கவலைன்னு சொன்னேனே, அதுதான் இது. இத கேட்டா இன்றைக்கு எங்கட புத்திசாலிகள கருத்து என்ன தெரியுமா? இஸ்லாத்தை நாங்க ஓவரா பின்பற்றிட்டோம், இஸ்லாத்தை இப்ப கொஞ்சம் பிளெக்சிபிள் ஆக்குவோம், இஸ்லாத்தை கொஞ்சம் நாங்க மாடரைஸ் பண்ணுவோம், இஸ்லாத்தை கொஞ்சம் நாங்க இப்ப அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்வோம். இப்ப முந்தி மாதிரி ஹிஜாப் ஒன்று தேவையில்ல, இப்ப முகத்தை துறக்கட்டுமே, முகத்தை மூடணுமா, முகத்தை துறக்கட்டுமே, காலத்துடைய நிலைமை அப்படியே. அரபு நாட்டுக்கு சரி, அரபு நாடுகளுக்கு சரி, இஸ்லாமிய நாடுகளுக்கு சரி, நாங்க வாழக்கூடிய பௌத்த நாட்டுல முகத்தை மூடணுமா, பெண்கள் முகத்தை துறக்கட்டுமே. யார கருத்து? அல்லாஹ் சொன்னானா, ரசூல் சொன்னாங்களா? இல்ல இல்ல இல்ல, நாங்களே கற்பனை செஞ்சு கொண்ட கருத்துக்கள் இதெல்லாம்.
தொப்பியா தாடியா அதெல்லாம் வானா, பிரச்சனை இல்ல, விட்டுடுங்க, சமாளிச்சு கொள்வோம். இஸ்லாத்தை சமாளிச்சு வெற்றி அடையலாம். முதலாவது பார்க்கணும், இந்த சோதனை ஏன் வந்துச்சு? நாய்க்கு எல்லாத்துக்கும் தெரியும். உதாரணத்துக்கு நான் சொல்றேன், நாய்க்கு அடிக்கிற கல்ல நாய் கல்ல கடிக்கிறது இல்ல, நாய் கல்ல அடிச்சவனை தான் விரட்டுது. நாய்க்கு தெரியும் கல்லு சும்மா வந்து படல, இந்த கல்ல அடிச்சவன் ஒருத்தன் இருக்கிறான். முஸ்லிம்கள் நாங்க சோதனை வருவது, சோதனை வரக்கூடிய திசையை பார்த்தோம், சோதனையை அனுப்பிய திசையை மறந்துவிட்டோம். சோதனை வந்த திசைகள் இந்த பௌத்த மக்கள் நல்லவர்கள். நான் சொல்றேன், நான் என்ற சொந்த கருத்து இல்ல, உலமாக்களை அணுகுங்க, மூத்தவர்களை அணுகுங்க, கேட்டு பாருங்க, இந்த பௌத்த மக்கள் கெட்டவங்க இல்ல. நிதானமாக சிந்திச்சு பாருங்க. இவர்கள்ட்ட அதாவது முஸ்லிம்களை பற்றிய வெறுப்பு கிடையாது, இவர்கள் துவேஷக்காரர்கள் அல்ல. சகோதரர்களே, சோதனை வந்திருக்கக்கூடிய திசை தான் அந்த பக்கம். சோதனையை அனுப்பியவன் யார்? சோதனையை அனுப்பியவன் படைச்சவன் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அம்ம நவாலுஹு சுப்ஹானஹு வ தஆலா. அவன் சொல்லி காட்டுறான், அவன் சொல்லி காட்டுறான். அடியார்களே, மிஷ்காத்துல ஹதீஸ் பதிவாக இருக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹதீஸ்ல சொல்லி காட்டுறான், நான் தான் ரப்பு, அனல்லாஹ், நான் தான் ரப்பு, லா இலாஹ இல்லா அனா, நான் வணக்கத்துக்கு தகுதியானவன், என்ன தவிர வேற யாரும் இல்லை. மாலிக்குல் முலூக், ஆட்சியாளர்களுக்கெல்லாம் நான் தான் ஆட்சியாளன். மலிக்குல் முலூக், அதிபதிகளுக்கெல்லாம் நான் தான் அதிபதி. இன்னல் இபாத இதா அதாஊனி ஹவ்வல்து குலூப முலூகிஹிம் பிர்ரஃபதி வர்ரஹ்மா. எப்ப நல்லா கேளுங்க, இன்னல் இபாத், அல் இபாத், அல் இபாத் என்று சொன்னா வேண்டிய உலமாக்கள் உங்களுக்கு கேட்கணும் கருத்து என்ன தெரியுமா? அல் இபாத் என்று சொன்னா அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்கள், ரப்பை ரப்பாக ஏற்றுக்கொண்டவர்கள், அல்லாஹ்வை அல்லாஹ்வாக ஏற்றுக்கொண்டவர்கள். எப்போது இதா அதாஊனி, எனக்கு வழிபட ஆரம்பிப்பார்களோ, எனக்கு இதாஅத் செய்வார்களோ, எந்த கட்டளைகளை வாழ்க்கையில் எடுப்பார்களோ, அப்போதே நான் ஹவ்வல்து குலூப முலூகிஹிம் பிர்ரஹ்மதி வர்ரஹ்மா, அவர்களுக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள், அவர்களுக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், அவர்களுடைய உள்ளங்களில் எல்லாம் முஸ்லிம்களை பற்றிய நல்லெண்ணத்தையும் இரக்கத்தையும் நான் போடுவேன். படைத்தவன் சொல்றான், முழு உலகத்துடைய உள்ளங்களும் ஹதீஸ்ல வந்திருக்கிறே, பைன இஸ்பஐ ரஹ்மான், அல்லாஹ்வுடைய ரெண்டு விரல்களுக்கு மத்தியில தான் முழு உலக மக்களுடைய உள்ளங்களும்.